அது போராட்டம் நடத்தல, நாடகம் நடத்துது. நான் 60 ஆண்டுகளா இந்த நாடகத்தை நடத்திட்டு தான் இருக்கு நமக்கு. அவங்க நடத்துகிற ஒரு நாடகம், ஒரு வெற்று முழக்கம். இந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, இப்ப இந்தி திணிப்புல, கட்டாய இந்தியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன?
இது கூட வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக மாவட்ட தலைநகரில் திமுக சார்பில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் திமுக நடத்தக்கூடிய பள்ளிகள் வந்து சர்வதேச பள்ளிகளில் மும்மொழி இருக்கு, அதுக்கான விஷயம் நிறைய இருக்கு. ஒரு புறம் இது மாதிரியான விஷயங்களும், ஒரு புறம் இது மாதிரி போராட்டமாக இது போன்ற விஷயங்களும் மேற்கொள்றது எப்படி சார் பாக்குறீங்க?
அது போராட்டம் நடத்தல, நாடகம் நடத்துது. நான் 60 ஆண்டுகளா இந்த நாடகத்தை நடத்திட்டு தான் இருக்கு நமக்கு. உங்களுக்கு இந்தி எதிர்ப்புங்கிறதெல்லாம் வெற்று வார்த்தை. தேர்தல் நேரத்தில் அவங்க நடத்துகிற ஒரு நாடகம், ஒரு வெற்று முழக்கம். உளமாற இந்தி திணிப்பை எதிர்க்கிறவங்களா இருந்தா எப்பவோ தடுத்து நிறுத்திருக்கலாம். இந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, இப்ப இந்தி திணிப்புல, கட்டாய இந்தியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? இவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளோட. வட இந்திய தொழிலாளர்களுக்கு அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க கோயம்புத்தூர்ல கம்யூனிஸ்ட் கட்சி, குறிப்பா சிபிஎம். அந்த கட்சி வந்து இந்தியில தான் அவங்களுக்கு வட இந்திய தொழிலாளர்களுக்கு சங்கம் வச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குது. இந்தியில தான் பேசுது. இதே திமுக சவுகார்பேட்டையில வந்து பல ஆண்டுகளா வாழ்றாங்க வட இந்தியர்கள். அவங்க நல்லா தமிழ் பேச வரும். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய சான்று சொல்ல முடியும். மேல்பாதியில கோயிலுக்குள்ள நுழைய விடல, பேச உங்களால முடியல. வேங்கவே இல்லை, ஒரு தீர்வை எட்டவே முடியல, பேச உங்களால முடியல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கு பேசி ஒரு தீர்வு கொண்டு வரவே முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு 3 பேரை சுட்டாங்க. ஏன் சுட்டாங்க? அந்த குற்றத்தில் அவனுக்கு என்ன மாதிரி சம்பந்தம்? எதுக்காக சுட்டுக் கொல்ல வேண்டிய எந்த கேள்வியும் நீங்க எழுப்பவே முடியல. மக்கள் பிரச்சனையில கூட எதிர்த்து போய் பேச முடியல. அப்புறம் அது எதுக்கு அங்க போய் உட்கார்ந்து என்ன மேசை தட்டாட்டி என்ன, இங்க இருந்து சாணியவா தட்டி 2 எர்ராட்டியா தட்டலாம்.